இப்போ பெண்கள் இருக்காங்க, வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் இருக்காங்க, அவங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க, நல்லாவும் பண்ணுறாங்க.
ஆமாம், கரெக்ட்
அவங்க வந்து ஒரு சிவாஸ் கிச்சன், சிவா அம்மா சமையல், நான் சும்மா ரேண்டமாக பேர் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு அவங்க பண்ணுறாங்க, அவங்க அதை பேசுகிறாங்க, அது போடுறாங்க, இங்கே பாருங்கள் எங்கள் தோட்டத்தில் இது விளைஞ்சிருக்குன்னு காட்டுறாங்க, அவங்களே போகிறாங்க, செய்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
கரெக்ட். ம் கரெக்ட் கரெக்ட்.
இப்போ இவங்களுக்கெல்லாம் நமக்கு இப்போ வந்து அவங்க படிக்காதவங்களா இருப்பாங்க, அவங்க பின்னாடி யாராவது மொபைல் வச்சு ஆப்ரேட் பண்ணி இல்லைன்னா இருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ இவங்களுக்கெல்லாம் இதை வந்துட்டு ஒரு கண்டென்ட் ஓப்பனிங் இதுக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துகிட்டு போய் கொண்டு போய் அவங்கள்ட்ட போய் சேர்க்கறது?
ம் இப்போது இதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், நம்ம கம்பேரிசனுக்காக சொல்ல, எதுவும் இங்கே குறைஞ்சது தாழ்ந்து அப்படிலாம் உங்களுக்கு எடுத்துக்க வேண்டாம். இப்போ வந்து இந்த ப்ளூ காலர் எக்கனாமி வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது. ப்ளூ காலர் எக்கனாமி அப்படின்னா நான் யார் கீழே வேலை பார்க்க மாட்டேன், எனக்கு வேணுன்றப்ப வேலை பார்ப்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கி நான் ஸ்விக்கி ஓட்டுறதோ இல்லை ஓலா ஓட்டுறதோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வேணுன்றப்ப ஆப்ஷன் கொடுப்பேன், எனக்கு வரும், நான் அந்த வேலையை பார்ப்பேன், அதுக்கு எனக்கு ஒரு வருமானம் வருது, நான் மாதம் அதில் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் யூடியூப்புமே வந்து ஒரு சோலோ எக்கனாமி வந்து பில்டு பண்ணுறதா நான் பார்க்குறேன்.
ம் ம்
இன்றைக்கி எங்கள் அம்மாவை போய் ஒரு இடத்துல வேலை பார்க்க முடியும், எங்கள் அம்மா வந்து ஒரு இடத்துல போய் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம் ம்
ஆனால் எங்கள் அம்மாவுக்கும் ஈஸியாக அவங்க மாதம் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சில ஆயிரங்கள் அட்லீஸ்ட் அவங்க சொந்தமாக சம்பாதிக்க முடியறதுக்கான ஒரு ஓப்பனிங்கை அதை க்ரியேட் பண்ணி கொடுக்குது.
ம்
அதுக்கு நான் போய் Youtube சேனல் நடத்துறதுக்கு நான் எங்கேயா படிச்சுட்டு வரணுமா? எந்த சர்டிஃபிகேஷன் தேவையில்லை, எந்த தகுதியும் தேவையில்லை, எந்த மொழியும் தேவையில்லை. எனக்கு என்ன மொழி சௌரியமாக இருக்கோ நான் அதில் நான் சொல்கிறது மொழி தமிழ்லேயே எனக்கு எவ்வளோ லோக்கல் லாங்குவேஜில் தான் பண்ண முடியும்.
பண்ணலாம், பண்ண முடியும்.
ரைட். அடுத்து இதுக்கு எனக்கு பெரிய லெவலில் வந்து ஒரு டெக்னாலஜியில் நான் வந்து ஸ்ட்ராங் எடிட் பண்ணுறதுக்கு டெக்னாலஜி வேணுமா? மொபைல்லேயே எனக்கு அவ்வளோ ஆப் வந்துருச்சு. ஸோ அப்போது இதில் என்ன எனக்கு ஒரு பெரிய பெனிஃபிட், இப்போ நீங்கள் இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க சொல்கிறதுனால சொல்கிறேன், எங்கள் அம்மாவை நான் ஆக்குபைடாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ம்
ஓகே, எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்கலாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சில பேர்லாம் யோசிக்கிறாங்க.
ம் ம்
நான் எனக்கு 60 வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறது?
ம்
நீங்கள் இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணலாம்.
Very good.
So அப்போ அதை ஷேர் பண்ணுறப்போ உங்களுக்கு நீங்கள் யார்ட்டையும் பேசிகிட்டே இருக்க போகிறீங்க, உங்களுக்கு 10 பேர் உங்க கூட இருக்கவே போகிறாங்க. நீங்கள் எப்பொழுதுமே தனிமையாக இல்லாமல் ஒரு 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 சூழலோட நீங்கள் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இன்றைக்கி டிஜிட்டல் வந்து உருவாக்குது. நம்ம இது இப்படி தான் பார்க்கணும். அது உங்களுக்கு ஒரு காசும் கொடுக்க போகுது. இன்றைக்கி ஒரு ஸ்டேஜ் நான் இப்போ ரீசெண்டாக அந்த டேட்ஸ் லைஃப்னு சொல்லி அந்த அங்கிளோட அவரோட வீடியோஸ் நான் பார்க்குறேன்.
ம் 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 ம்
எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் லைஃப்பை எப்படி வாழணும்னு அவரை பார்த்து கற்றுப்போம்.
ம் ம்
எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. அவர் எங்கே போனாலும் சாப்பிட்ற இடத்துல இருக்காங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுறாரு, ஊர் உலகம்லாம் சுற்றுறாரு.
ம்
ஒவ்வொரு இடத்துலையும் அவரை பார்க்குறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, செல்ஃபி.
ம்
அப்போது அவர் வந்து அவர் வாழ்க்கையில் நீ வந்து என்னப்பா பண்ண அப்படின்னு எல்லாரும் பெருசாக சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் இந்த Youtube சேனல் வச்சு அவர் இவ்வளோ மக்களை சம்பாரிச்சிட்டு போயிருக்காரு, அது கூட பணமும் சம்பாதிக்கிறாரு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி ஹோமில் இருக்கவங்க, வீட்டில் இருக்கவங்க, தனிமையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு Youtube சேனல் அந்த தனிமையை போக்குறதுக்கான ஒரு பெரிய ஒரு மருந்தாக இருக்குது.
ம்
இது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ஆட்கள் இருக்காங்க. அவங்களாம் வந்து அவுட் சைடு இந்தியாவில் மேரேஜ் ஆகி போனவங்க. என் ஃப்ரெண்ட் அவங்களாம் அவங்க ஒய்ஃபை எங்கேஜாக, ஏன்னா வீட்டில் யாரும் கிடையாது, ஆஃபீஸ் கிளம்பி எங்கேஜாக வச்சுக்கிறது Youtube சேனல் ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க.
ம் ம்
சும்மா நீ பார்க்குறத போடு, சமைக்கிறத பேசு, யார்கிட்டயும் பேசிட்டே இரு, ஜாலியாக இரு, எந்த டிப்ரெஷனுக்குள்ளேயும் போகாத, காசு வருது வரல அது அடுத்த பிரச்சனை அப்படின்ற மாதிரியும் ஒரு பார்வையில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். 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 பார்க்குறாங்கல்ல. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான்.
பயங்கரமான விஷயம் அது.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தான். ஏன்னா புடிச்சா பார்க்க போறோம், இல்லாட்டி இல்ல. அவ்வளோ ஆன் டிமாண்ட் தானே Youtube.
இல்லை, correct correct
நீங்க பார்த்தே ஆகணும்னு கட்டி போட்டு யாரும் நம்மள வைக்க போறதில்ல. thumbnail பார்க்க போறோம், புடிச்சா பார்க்க போறோம்.
correct
அதுவும் தம்ப்நெயில் பார்த்துட்டு உள்ள ஏதாவது ஏமாத்தமா இருந்தா வெளிய வந்துற போறோம்.
correct correct.
We are more ஸ்மார்ட்ல. அந்த மாரி ஆயிட்டோம் மக்கள்.
அப்போது இங்கே எல்லாருக்குமே என்னென்னா, இப்போ ஓகே, எல்லாருக்குமே என்னென்னா சேனல் ஆரம்பித்தேன், எனக்கு வியூஸ் போகலன்றதுல ஒரு டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு காலிலேருந்து எடிட் பண்ண வீடியோ போட்டு எல்லாம் 100 பேர் தாங்க பார்த்துருக்காங்க, இதெல்லாம் என்னங்க, கவலைப்படாதீங்க, 100 பேர் பார்த்தாலும் பிரச்சனை இல்லை, பெரிய விஷயம்.
ம். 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 100 பேர் பெரிய விஷயம் ஆக்சுவலா. நான்லாம் 4 பேர் 5 பேருக்கு அவங்களே பார்க்க வச்சு அந்த கவுண்ட் ஏறுறதெல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டுருக்கேன்.
அதுக்கு வந்து இப்போ உங்களுக்கு வியூஸ் அதிகமாகிறதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
அ.
YouTube is no more a infotainment.
Okay.
நான் வந்து இது செஞ்சேன், இது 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 வந்து இது எப்படி செய்யலான்னு தெரியுமா அப்படின்லாம் இல்லை.
ம். ம்.
நீங்கள் நான் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி பல சோர்சஸ் ஆஃப் வழிகளில் நான் அந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
கூகுள் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம், படித்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ Youtube இல் ஒருத்தவங்க யாருமே இதை எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி யாரும் வரல. Youtube is now எப்படி அது இயங்குது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஷியல் ஸ்பேஸாக மாறிடுச்சு. தயிர் சாதம் சமைக்கிறது ஒன்று தான், நீங்கள் சமைச்சா தயிர் தான், அவர் சமைச்சா தயிர் தான், நான் அது என்ன மாற்ற முடியாது. அப்போ தயிர் சாதம் சமைக்கிறதுக்காக வரல, எப்படி தயிர் சாதம் சமைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வரல. நான் இதை எப்படி சமைக்கிறேன், நீங்கள் அதை எப்படி சமைக்கிறீங்க, அவர் எப்படி சமைக்கிறான்றதை பார்க்கறதுக்காக வரோம். ஏன் கூட அவங்க ட்ராவல் பண்ண வராங்க. அப்போது கண்டென்ட்டை எக்ஸ்பீரியன்ஸ் கூட வச்சு பண்ணுற எல்லாருமே hit.
Very good. Super point.
So அப்போ நீங்கள் கண்டென்ட் டெலிவரி பண்ணுறப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் டெலிவரி பண்ணணும் நீங்கள்.
கரெக்ட்.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஸ்டோரி. அதை சொல்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் போகும்.
அந்த பெர்சனல் கனெக்ட்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க எக்ஸ்பீரியன்ஸ ஷேர் பண்ணும்போது, இப்ப எல்லாருக்குமே ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னாலும் கூட, அவனுக்கு நடந்தது எனக்குமே அதே மாரி நடந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
அப்ப அதே மாதிரி நடந்திருக்கும்போது, நம்மள மாரியே ஒருத்தன் பேசுறான்.
ஆமாம் ஆமாம்.
நம்மள மாரியே ஒருத்தன் பார்க்குறான்னும்போது நம்ம ஈஸியா கனெக்ட் ஆயிடுறோம்ல.
ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா போயிட்டு இங்கேருந்து கொடைக்கானல் போகிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க.
ஆமாமா.
கொடைக்கானல் நம்ம போயிருப்போம், நிறைய தடவை போயிருப்போம், நம்மளும் அதே ரூட்டில் தான் போயிருப்போம். ஆனால் ஏன் அந்த வியூஸ் அவருக்கு அவ்வளோ வியூஸ் போகுது? அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இல்லையா? அதை தான் கவனிக்கிறது.
நம்ம போனத அவன் காட்டுறான்.
ஆ correct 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 correct.
இந்த இடத்துல நம்ம போனோம்னு நம்ம காட்டி சொல்லுவோம். ஏன்னா நம்ம அத செய்யல. இன்னொருத்தவங்க செய்றாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல இதுதான்.
So
Okay fine. இப்போ வந்து கன்டென்ட் கிரியேட் பண்றவங்க எப்படி அத மார்க்கெட் பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. நீங்க வந்து நான் ஆட் போடணுங்கிறத தெரியப்படுத்த சொன்னீங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தயக்கம் இருக்க வேணாம் அப்படிங்கிறத சொன்னீங்க. நீஷா உங்களுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ பில்ட் பண்ணி, அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஆட நீங்க குடுத்தீங்கன்னா அவங்க வாங்குவாங்க அப்படிங்கிறத சொன்னீங்க.
correct.